Welcome to fresh samayal. நம்ம இப்போ Pongal cleaning வீடியோ போட்டிருந்தேன். வீட்டை க்ளீன் பண்ண போகிறேன்னா அன்னைக்கு சமையலில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காம காலையிலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்து ஒன்றாவே சமைச்சு வச்சுக்கலாம். ஒரே குழம்பா யூஸ் பண்ணுற மாதிரி நான் இன்றைக்கி ராஜ்மா குருமா தான் பண்ணுறேன். காலையில் சப்பாத்திக்கும் மதிய சாதத்துக்கும் சேர்த்து. இந்த மாதிரி நம்ம சமையலை முடித்து ஒதுக்கிட்டுனா தான் அடுத்தது வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீட்டை க்ளீன் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு வேலையாக நம்ம ட்ரெஸ் கபோர்டு எல்லாமே ஒதுக்கிட்டு வரோம். மழை அடித்ததில் இன்றைக்கி பூ பூத்துருக்கு, நல்லாவே இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிடும். ஒவ்வொரு இடத்தையும் நம்ம க்ளீன் பண்ணும் போதே ரொம்ப சுத்தமாக எது தேவையில்லை அப்படிங்கிறத ஒரு வருஷத்துக்கு நம்ம அப்படியே போட்டு வச்சுருப்போம். அது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்தால் தான் வேணும் வேண்டாங்கிறத பற்றி நமக்கு தெரியும். க்ளீனிங் ஒர்க்கை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கோ கபோர்டோ எதுவும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருளெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். காலண்டர் பேப்பர், நியூஸ் பேப்பர் இதெல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நல்லா எல்லா பொருளுமே வெளியே எடுத்து போட்டுட்டு தான் நம்ம கபோர்டு ஒர்க் எல்லாமே க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு தேவையான பேப்பர்ஸ் எல்லாம் போட்டுட்டு நமக்கு என்னென்ன துணி வேணும், நம்மளுக்கே தெரியாமல் உள்ளே ஏதாவது புது ட்ரெஸ் இருந்தது எல்லாத்தையும் நம்ம எடுத்து நீட்டாக கிளியர் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கவர் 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 கவராக அப்படியே சேர்த்து வச்சுருப்போம். இதெல்லாம் ஒதுக்குறோம். இந்த மாதிரி டெய்லி க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண அவ்வளோ குப்பைகளும் நமக்கு வெளியில் போகுது, நமக்கே தெரியாமல் உள்ளே அடைஞ்சிருக்கிறதெல்லாம். அதுக்கு பிறகு மழையில் மாட்டியாச்சு. தூத்துக்குடியில் சரியான மழை. சண்டே மதியமே இந்த மாதிரி காயல்பட்டினம் டு திருநெல்வேலி ரோடெலாம் அந்தளவுக்கு மழை. அப்போமே ரோடெல்லாம் தண்ணி கெட்ட ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே அந்த ஊர் மக்கள்லாம் ஜேசிபி வச்சுலாம் தண்ணியை வெட்டி விட்டுட்டே இருந்தாங்க. மதியம் ரெண்டு மணி நைட்டு மாதிரி இருந்துச்சு. ட்ராவல் பண்ணி வர்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
What child is this who laid to rest on Mary's lap is sleeping, whom angels greet with anthems sweet, while shepherds watch are keeping.
ஒவ்வொரு காருக்கும் பின்னாடியே தான் போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த காரில் தண்ணி அடிச்சிச்சுன்னா ஆ சரி இங்கே பள்ளம் இருக்குது, நம்மளும் கவனமாக போய்க்கலாம் அப்படிங்கிறது நமக்கும் ஒரு தெரிஞ்சுக்கிடும். இந்த மழையினால் கொஞ்சம் வீட்டை க்ளீன் பண்ணுற ஒர்க்கும் அப்படியே bending ஆயிடுச்சு. நம்மளால் அடுத்த வேலைகள் செய்ய முடியல. மழை வெள்ளத்தில் பாதிப்படைஞ்சது. அப்புறம் யாரோடைய காண்டாக்டும் இல்லாமல் அதே எண்ணங்களாகவே இருந்துச்சு.
This, this is Christ the King, whom shepherds guard and Angels sing.
இப்போ ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. ஆனாலும் current சப்ளைலாம் அந்த அளவுக்கு இல்லை. ஹேண்ட்பேக்கு வெளியில் எடுத்துகிட்டு போகிறதில்ல அதில் நிறைய குப்பைகள் இருக்கும். டிக்கெட்டு, தேவையில்லாத பேப்பர்ஸ், அது எல்லாமே நம்ம தூக்கி வெளியில் போட்டுறலாம். நம்ம ப்ளவுஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணும் போதே நமக்கு அந்த ப்ளவுஸ்லாம் ஆகுதா இல்லைன்னா அது வேண்டாமா அப்படிங்கிறத நீட்டாக எடுத்து ஒதுக்கிக்கிட்டனா நிறைய ஸ்பேஸ் சேவிங்கும் கிடைக்கும். நம்ம டெய்லரிங் அடிக்கும் போது தேவையில்லாத சின்ன சின்ன துணியெல்லாம் எடுத்து எடுத்து ஒரு பைக்குள்ளே வச்சு வச்சுருப்போம். அது எல்லாத்தையுமே தேவை தேவையில்லாத போட்டு இல்லைன்னா வேஸ்ட்னால் தூர போட்டுறணும். இந்த மாதிரி ஒன்று ஒரு இடமா நான் க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. கபோர்டு ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிடுச்சு, ரொம்பவே நீட்டாக இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் கபோர்டு ஒர்க்கு க்ளீனிங் பற்றி போடுறேன். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.